மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றிய இன்னும் அதிக தகவல்களை இன்னும் வரக்கூடிய நாட்களில் நாம் பார்ப்போம். இதுவரைக்கும் ஒரு 74 நாட்கள் இந்த தொடர் போயிட்டுருக்கு. இதெல்லாம் முழுசாக பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோக்களும் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளாக பார்த்துக்கலாம். அதே போல் உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அதற்குண்டான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. அன்பானவர்களே, ஜெபமாலை அதை மாதா இந்த உலகத்துக்கு ஒரு பெரிய வல்லமையான ஆயுதமாக கொடுத்துருக்காங்க. மாதா ஒரு பாவியை மணந்திருப்பதற்காக எப்படி வேணாலும் நிகழ்ச்சிகள் நடத்துகிறாங்க. அவங்க காட்சியில் வருவாங்க சில நேரம், அல்லது சில நபர்களை தேர்ந்தெடுத்து அவங்க மூலயமா செயல்படுவாங்க, அல்லது புனிதர்கள் மூலயமா இந்த ஜெபமாலை பக்தியை பரப்புறதுக்கு ஆட்களை தேர்ந்தெடுத்து அவங்கள பணி செய்ய வைப்பாங்க. சில நேரம் எதுவுமே இல்லாமல் பார்க்கின்ற ஒரு செயல் மூலம் ஒரு மிகப்பெரிய பாவியையோ அல்லது கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு ஆளையோ மணந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இன்று நாம் பார்க்க போகின்ற ஒரு புதுமை. இதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னுடைய அனுபவம் ஒன்று நான் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். இந்த ஜெபமாலை தொடரை பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாட்கள் 74 பதிவுகள் போட்டிருக்கிறேன். என்னாலே நம்ப முடியல, இந்த பதிவுகள் நான் போடுவேனா, இவ்வளோ ஜெபமாலை பற்றி விஷயங்களை சொல்ல முடியுமா நான் நினச்சே பார்க்கல. அதுவே ஒரு பெரிய புதுமை. இன்னொன்று, இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவுக்கு முந்தின ஒரு 4 நாளைக்கு முன்னால் ஜெபமாலை பற்றி இன்னும் அதிகமாக நம்ம சொல்லணும்னால் நல்ல புத்தகங்கள் கிடைச்சா பரவாயில்லையே, ஆன்லைனில் தேடி பார்க்கலாம் அப்படின்ட்டு தேடினேன். The power of the rosary அப்படின்னு ஒரு இங்கிலீஷ் புக்கு பார்த்தேன். அதை பார்த்துட்டு வாங்கலான்னு பார்த்தா அதில் ஸ்டாக் இல்லைன்னு வந்துருச்சு. சரி, அதை பிடிஎஃப் கிடைக்குமான்னு தேடி பார்த்தா பிடிஎஃப் இருக்குது, ஆனால் டவுன்லோட் ஆகலை. பவர் ஆஃப் the rosary அப்படின்னு ஜெபமாலையின் வல்லமை தலைப்பே நல்லா இருக்கே, இது எப்படா கிடச்சிச்சின்னா பரவாயில்லையே அப்படின்ட்டு பார்க்குறப்ப அது எனக்கு கிடைக்கல. ஆனால் மாதா ஒரு மிகப்பெரிய புதுமையை செஞ்சாங்க. எப்படின்னா, நான் எதை தேடினோ அதை நான் கேட்காமலேயே ஒருவர் எனக்கு அனுப்புகிறதா ஃபோன் பண்ணி சொன்னார். தூத்துக்குடி மாதா அப்போஸ்தலர் சபையில் பிரதர் பால்ராஜ் அவர் இருக்காங்க. அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி ஒரு புஸ்தகம் இருக்குது, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னாரு. எனக்குன்னா அப்படி ஆச்சரியமான ஆச்சரியம். எப்படா இது நம்ம கேட்கல, அவரை கேட்கல, நான் நெட்டில் தான் தேடிட்டு இருந்தேன், அதுலேயும் இல்லை, எப்படி இவர் தானாக ஃபோனை போட்டு நமக்கு அனுப்புகிறேன்றாரே அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். அவர்கிட்ட நான் பேசினதே இன்னொரு புதுமையான விஷயம். எப்படின்னா, அவருக்கு இதய இரத்த குழாயில் அடைப்பு இருந்து கடந்த மாதம், அதாவது ஒரு மாதத்துக்கு முன்னால் அவர் ஆஞ்சியோ செஞ்சு ஸ்டண்ட்லாம் வச்சு அவர் படுத்திருக்கார். ஆனால் அவர்கிட்ட பேசல, ஏன்னா அவர் உடம்பு சரியில்லாதவருக்கு, அவர் நல்லாகி அவர் நல்லா ஒரு மாதம் 2 மாதம் கழித்து பேசலான்னு நான் விட்டுட்டேன். அவர் இந்த வீடியோ போடுறதுக்கு முந்தின நாள் நேற்று ஃபோன் பண்ணி எனக்கு சொல்கிறார், இந்த மாதிரி சொன்னார், இந்த மாதிரி புத்தகம் இருக்குது, நீங்கள் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அப்படின்னாரு. எவ்வளோ பெரிய ஆச்சரியமான புதுமையை மாதா எனக்கே செய்கிறாங்க. இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கிற எனக்கே செய்கிறாங்க. இதுவே ஒரு தொடரில் ஒரு நாளாக இதை சொல்லலாம். அப்படி கிடைச்சது தான் இந்த இன்றைக்கு நாம் பார்க்க போகிற விஷயத்தில் ஒரு விஷயம். ஆக மாதா நினைத்தால் எந்த வகையான மிகப்பெரிய புதுமையும் செய்வாங்க. நாம் எதிர்பார்க்காமையே மாதா நமக்கு நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுறாங்க. எப்பன்னா நாம் அவங்க வேலையை செய்கிறப்ப. இப்போ நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல, இந்த ஜெபமாலை தொடர 2 மாதத்துக்கு மேலே நீட்டிச்சு இன்னும் போகலாம் அப்படின்ட்டு ஆசைப்பட்டது. ஒரு வீடியோ போடணுன்னா அதுக்கு மிகப்பெரிய நேரத்தை ஒதுக்கணும், நோட்ஸ் எடுக்கணும், அதை ஷூட் பண்ணணும், அதுக்கப்புறம் எடிட் பண்ணணும், எடிட் பண்ணதுக்கப்புறம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் செலவு பண்ணும். அப்படியாப்பட்ட எனக்கு ஒரு வீடியோ போடுறதுனாவே பெரிய சாதனையாக நான் நினைப்பேன். ஆனால் இந்த 74 வீடியோக்கள் எப்படி போட்டேன்னு எனக்கே தெரில. அதுவே பெரிய புதுமை. இன்னொரு அனுபவம் என்னென்னா, ஜெபமாலையை பற்றி நம்ம விஷயம் சொல்லிட்டு வரோம், 74 நாட்கள் சொல்லிட்டோம். எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, 153 நாட்கள் இதை சொல்லணும் ஜெபமாலை பற்றி அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. போன இந்த வீடியோவுக்கு முந்தின ஒரு 10 நாள் வீடியோவுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு வரைக்கும் என்கிட்ட இந்த ஜெபமாலை பற்றிய விஷயங்கள் நான் சொல்ல முடிஞ்சிச்சு. ஏன்னா ஜெபமாலை ரகசியம் அப்படின்ட்டுன்னு புனித மான்ஃபோர்ட் எழுதின புக்கில் இருந்து நான் சொல்லிட்டு வந்தேன். அது முடிஞ்சிருச்சு. அதில் சொல்லப்படுற வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன் அதுலேருந்து எடுத்து. அதுக்கு மேலே எப்படி பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இதை விடக்கூடாது, இன்னும் அதிகமாக சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
அப்போ தான் அதில் இன்னொரு ஆசையாக என்ன பண்ணுச்சு, 153 மணி ஜபமாலையை நினைவாக 153 வீடியோ போடணும். ஏறக்குறைய 75 வீடியோ போட்டோம். இன்னும் ஒரு 75 அண்ட் ப்ளஸ் இன்னும் ஒரு 2-3 ஒரு 80 வீடியோ போடுறதுக்கு எப்படா நமக்கு வாய்ப்பு கிடைக்குன்னு தெரியலையே அப்படின்னு தான் அந்த தேட ஆரம்பித்தேன் நெட்டில். ஜெபமாலை பற்றி இன்னும் நல்ல புத்தகங்கள் இருந்தால் அதை அப்போ எடுத்து நம்ம சொல்லலான்ட்டு. அப்போ தான் இந்த பவர் ஆஃப் the ரோசரின்ற இங்கிலீஷ் book இருந்துச்சு, அது கிடைக்கல. அப்புறம் பிரதர் பால்ராஜ் எனக்கு இதை அனுப்பிச்சி வச்சார். அப்போ மாதாவுக்கு வேலை செய்யணுன்ட்டு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அந்த ஆசையை எனக்கு தானாகவே கிடைக்க வச்சுட்டாங்க. அந்த புத்தகத்தை எனக்கு அவர் அனுப்பிச்சி வச்சார், பிடிஎஃப். அதிலிருந்து இனிமேலுக்கு நம்ம விஷயங்களை பார்க்க போகலாம். ஆக இந்த 153 நாட்கள்ங்கிறது கண்டிப்பாக நிறைவேறும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நினச்ச விஷயத்தை நான் கேட்காமலேயே ஒருத்தர் எனக்கு அனுப்புகிறார். அதுவும் நான் எதை நெட்டில் தேடினோ, நான் தேடினது English book, the power of the ரோசரின்ட்டுன்னு. அதை தமிழாக்கம் செய்து இன்னும் பிரிண்டே வரல. சொல்லப்போனால், உண்மையை சொல்லப்போனால் இன்னும் பிரிண்ட் வரல. மாதா அப்போஸ்தலர் சபை அதை தமிழாக்கம் செஞ்சு இப்போ பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அதை அச்சடித்து அதை வெளியிடுவாங்க. ஆனால் உலகத்திற்கு அது வரத்துக்கு முன்னாலேயே மாதா எனக்கு நான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றி அவர் மூலியமாகவே, மாதா அப்போஸ்தலர் சபையினுடைய சகோதரர் மூலமாகவே, என் பையன் ஒருத்தன் வேலை செய்கிறான் இந்த மாதிரி, அவனுக்கு அதை அனுப்பிச்சி வைங்கன்ட்டு சொல்கிற மாதிரி சொல்லி எனக்கு அவர் அனுப்பிச்சி வச்சார். ஆக மாதாவை நேசிக்கின்றவர்களுக்குடைய தேவை கேட்காமலேயே வேண்டாமலேயே தானாகவே நிறைவேறுது அப்படின்றதுக்கு நானே சாட்சி. இந்த வீடியோ அது சாட்சி அது உங்களுக்கு. ஆக இப்படி இந்த இன்றைய நாளுடைய வீடியோ இப்படி நான் இப்போ சொன்ன இத்தனை நேரம் சொன்ன இது மாதிரி தான் நடந்துச்சு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நான் சொன்ன இல்லைங்களா முதல்ல, மாதா நினைத்தால் ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாதவரை தன்னுடைய மகன் பக்கம் திருப்புவதற்கு இந்த ஜெபமாலையை பயன்படுத்துகிறாங்க. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஆம்பியரின் ஜெபமாலை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஃப்ரெட்ரிக் ஓசானாம், இன்றைக்கி உலகம் முழுசும் வின்சென்ட் தெபால் சபை இருக்குது. அதை நிறுவிய ஃப்ரெட்ரிக் ஓசானாம் அவருடைய வாழ்க்கையில் நடந்தது தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது. ஜெபமாலை ஜெபிக்கிறதுக்கு, குறிப்பாக ஜெபமாலையை கையில் எடுத்து ஜெபிக்கிறதுக்கு பலர் படித்தவர்கள் தயங்குறாங்க. சில மற்றவர்களும் கூட இதை எடுத்து ஜெபமாலை ஜெபிக்கணும்னால் மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்ற ஒரு தயக்கம், கூச்ச மனப்பான்மை நமக்கு இருக்குது. ஆனால் ஒருவர் ஜெபமாலை எடுத்து ஜெபிப்பதால் இன்னொருவர் கடவுளால், மாதாவால் தொடப்பட்டு கடவுள் பக்கம் வரார் அப்படின்றது தான் இன்றைய புதுமை. ஆனால் முதல்ல சொன்ன மாதிரி ஃப்ரெட்ரிக் ஓசானாம், வின்சென்ட் தேபால் சபை எல்லா ஊர்லேயும் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும். அதை நிறுவிய ஃப்ரெட்ரிக் ஓசானாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், எந்த மதத்துலேயும் அவர் இல்லை. அப்போ அவர் ஒரு நாள் பாரிஸில் ஒரு கோயிலுக்கு பக்கம் போகிறார். கோயிலுக்கு பக்கம் போகிறோன்னா அந்த கோயிலுக்குள்ளே போய் பார்த்தா என்ன அப்படின்ட்டு ஒரு உள்ளே நுழையிறார். தற்செயலாக உள்ளே நுழையிறப்ப உள்ள ஒரு சின்ன பீடத்துக்கு முன்னால் ஒரு வயதான முதியவர் இந்த ஜெபமாலையை வச்சு வேண்டிகிட்டு இருக்கிறார். கிட்ட போய் ஆர்வ கோளாறுல அந்த தாத்தா கிட்ட போயிட்டு, இதை ஏன் வச்சு நீங்கள் வேண்டிகிட்டு இருக்கிறீங்க, என்ன அவங்க அனுபவம்னு கேட்கலான்ட்டு போகிறப்ப பார்த்தால் தன்னுடைய பேராசிரியர் அவர் ஃப்ரெட்ரிக் ஓசானம் படித்த பேராசிரியர் ஆம்பியர். அவர் அங்கே ஜெபமாலை ரொம்ப பக்தி பரவசத்தோடு வேண்டிகிட்டு இருக்கார் மாதா முன்னால் சுரூபத்துக்கு முன்னால் நின்று. இவர் தன்னுடைய பேராசிரியர்னோடனே ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷப்படுறார். அந்த தன்னுடைய பேராசிரியர் யார்? ஆம்பியர். அந்த ஆம்பியர் பார்த்தீங்கன்னா ஒரு சயின்டிஸ்ட், அவர் கணித மேதை, மின்னாக்க இயலை கண்டுபிடிச்சவர். அதனால தான் அவருக்கு பேரில் தான் இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை அளக்கக்கூடிய கருவிக்கு பேர் ஆம்பியர்னு சொல்லுவாங்க. இந்த எலக்ட்ரிஷியன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பெட்டி வச்சுருப்பாங்க, அதில் ரெண்டு முள் மாதிரி இருக்கும், அதை வச்சு தான் டெஸ்ட் பண்ணுவாங்க. அதுதான் ஆம்பியர். அந்த ஆம்பியரை கண்டுபிடிச்ச ஒரு பேர்லேயே அது இருக்குது. எப்படி டீசல்ன்றது கண்டுபிடிச்ச ஒரு பேரில் டீசல் இருக்குதோ அந்த மாதிரி. அப்போ அவர் கணித மேதை, புகழ்பெற்ற இந்த மின்னிய இலாக்கத்தை கண்டுபிடித்தவர், இயற்பியல் விஞ்ஞானி. அவர் இவ்வளோ பெரிய ஆள், அவர்கிட்ட படித்தவர் தான் இந்த ஃப்ரெட்ரிக் ஓசானாம். கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கார். அவர் இந்த ஜெபமாலையை ஜெபிக்கிறப்ப அத்தனை பெரிய ஒரு ப்ரொஃபஸர் ஜெபமாலை வச்சு ஜெபிக்கிறாருன்னா அப்போ இந்த ஜெபமாலை தான் அதை கொண்டிருக்கிற ஒரு மதம் தான் உண்மையான வேதம் அப்படின்ட்டு அவர் தெரிஞ்சுக்கிட்டு அவர் கத்தோலிக்கராக மனம் திரும்புகிறார். அப்போ இந்த ஜெபமாலை ஒரு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒரு மனிதனை மனம் திருப்பி கத்தோலிக்க திருச்சபைகளை கொண்டு வந்திருக்கு. மாதா காட்சி கொடுக்கல, மாதா புத்தி சொல்லலை, புனிதர்கள் போய் இது ஃப்ரெட்ரிக் ஓசானாம்கிட்ட பேசலை, எதுவுமே பண்ணல. ஒரு நபர் இதை ஜெபமாலை ஜெபிக்கிறத பார்த்தது ஒரு மனம் திரும்புகிறார் அப்படின்னா அப்போ இந்த ஜெபமாலைக்கு எவ்வளோ வல்லமை கொடுத்துருப்பாங்க மாதா. அப்போ தான் அவர் சொல்கிறார், கத்தோலிக்கர் ஆனதுக்கு அப்புறம் அவர் சொல்கிறார் தன்னுடைய அனுபவத்தை. எனக்கு வந்து நான் புத்தகங்கள், பிரசங்கங்கள் இது எல்லாத்தையும் விட என்னுடைய ப்ரொஃபஸர் ஆம்பியர் வைத்து ஜெபித்த அந்த ஜெபமாலை தான் எனக்கு மிக மிக பயனுள்ளதாக இருந்துச்சு. நான் மனம் மாறத்துக்கு காரணம் இதுதான் அப்படின்றார் அவர். அன்பானவர்களே, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள், வேத விரோதிகள், மாதாவுக்கு விரோதமாக இருக்கிறவங்க, கத்தோலிக்க திருச்சபைக்கு விரோதமாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவர்களை ஒரே நொடியில் மனம் மாற்றும் வல்லமை ஜெபமாலைக்கு மாதா கொடுத்துருக்காங்க. அப்போ நாம் ஏற்கனவே கடவுள் நம்பிக்கையில் இருக்கிறவங்க, கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறவங்க, மாதா பக்தியில் இருக்கிறவங்க இதை எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், பயன்படுத்துவோம். மாதாவினுடைய ஆசிரியரை, கடவுளுடைய ஆசிரியரை பெறுவோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவுடைய ஜெபமாலை பக்தியை பரப்புகிற தூதராக இருக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவின் பெயராலே ஆமென். நன்றி. மரியாயே வாழ்க.